TNEA பொறியியல் கலந்தாய்வு மூலம் தங்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் அவர்கள் சார்ந்த பெற்றோர்களும் கட்டாயமாக ஒரு கல்லூரியை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி முதல் முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பாஸ் பர்சன்டேஜ், தேர்ச்சி சதவிகிதம் எவ்வளவுன்னு பார்க்கணும். ஏனென்றால் எந்த கம்பெனியும் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்டை வேலைக்கு எடுக்கிறது இல்லை. அப்போ ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர் படிச்சு பாஸ் பண்ணியிருந்தாதான் முதல்ல வேலைக்கே எலிஜிபிலிட்டி ஆக முடியும். அப்படிங்கறதுனால மாணவர்களை படிக்க வச்சு பாஸ் பண்ண கூட வைக்க முடியாத ஒரு கல்லூரியில எப்படி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டோ அல்லது தகுதி வாய்ந்த வேலை வாய்ப்புகள் அங்கு கிடைக்கும் நாம் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் நிறைய மாணவர்கள், கொஞ்சம் மாணவர்கள்னா பரவாயில்ல, நிறைய மாணவர்கள் ஏதோ ஒரு வழியில் ஏமாற்றப்பட்டு தவறான கல்லூரியில் போய் சேர்ந்து விடுகிறார்கள். எப்படி என்று பார்த்தால், சென்ற வருடம் அனாலிசிஸ் படி நாம சொல்றோம். அதாவது அண்ணா பல்கலைக்கழக வெப்சைட்ல இப்படி மாணவர்கள் எல்லாம் ஏமாறக்கூடாது என்பதற்காகத்தான் TNEA 2024 வெப்சைட்ல லெப்ட் காலம்ல பாத்தீங்கன்னா April May 2023 academic performance அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சென்ற வருடம் ஏப்ரல் மே 2022 அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஜென்ரலா முதல்ல 2 செமஸ்டருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு ஒரே ஒரு செமஸ்டருக்கு தான் கொடுக்குறாங்க. ஜென்ரலா அவர்கள் ஏப்ரல் மே 2023 கொடுக்கணும், நவம்பர் டிசம்பர் 2023 கொடுக்கணும். வெறும் ஏப்ரல் மே 2023 வரைக்கும் தான் கொடுத்திருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அதை வைத்துக் கொண்டு மாணவர்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளை எடுத்து வைத்து நீங்கள் சேரலாம் என்று நினைக்கக்கூடிய கல்லூரியில பாஸ் பர்சன்டேஜ், தேர்ச்சி சதவீதம் எவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக பார்த்துக் கொள்ளலாம். இவர்கள் கொடுத்திருப்பது பாத்தீங்கன்னா நான் அட்டானமஸ் கல்லூரியுடைய பாஸ் பர்சன்டேஜ் மட்டும்தான். அட்டானமஸ் கல்லூரிகளுடைய பாஸ் பர்சன்டேஜ் அதில் கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் எல்லா அட்டானமஸ் கல்லூரிகளும் நல்ல கல்லூரிகளா என்றால் நம்ம வைஸ் சான்சலரே சொல்லியிருக்கிறாரு, வெறும் 50% கல்லூரிகள் மட்டும்தான் அட்டானமஸ் கல்லூரிகள் நல்ல கல்லூரிகளாக இருக்கிறது அப்படின்னு. சரி, இந்த நான் அட்டானமஸ் கல்லூரியுடைய பாஸ் பர்சன்டேஜையும் சென்ற வருடம் முதல் முதலில் சீட் எடுத்த மாணவர் எந்த கட் ஆஃப்ல சீட் எடுத்திருக்கிறார் அப்படின்னு வச்சு நாம் அனலிசிஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நெஞ்சம் பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோம். இதில் பார்த்தால் 40% ரிசல்ட் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில, பாஸ் பர்சன்டேஜ் வைத்திருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில, தேர்ச்சி சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில 199.50 எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். 199.50 அப்படிங்கிறது நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சீட் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல 40% ரிசல்ட் கொடுத்த கல்லூரியில 199.50 எடுத்த மாணவர் சேர வேண்டிய அவசியம் என்ன? 27% பாஸ் பர்சன்டேஜ் கொடுத்த ஒரு கல்லூரியில 199 கட் ஆஃப் எடுத்த ஒரு மாணவர் சேர்ந்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தால் 30% ரிசல்ட் கொடுத்த ஒரு கல்லூரியில 196 கட் ஆஃப் எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 26% பாஸ் பர்சன்டேஜ் கொடுத்த கல்லூரியில 192.50 எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். 4% கொடுத்த கல்லூரியில வெறும் 4.4% தான். 100 பேர் படிச்சா 96 பேர் ஃபெயிலு, 4 பேர் தான் பாஸ். இந்த கல்லூரியில 190.75 எடுத்த மாணவர் இந்த கல்லூரியில சேர்ந்திருக்கிறார் சென்ற வருடம். அதே போல 12% எடுத்த கல்லூரியில 190 எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். 22% பாஸ் பர்சன்டேஜ் வைத்திருக்கக்கூடிய கல்லூரியில 190.75 கட் ஆஃப் எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். 23% பாஸ் பர்சன்டேஜ் கொடுத்த கல்லூரியில 190 கட் ஆஃப் எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். 8% ரிசல்ட் கொடுத்த கல்லூரியில 188.75 கட் ஆஃப் எடுத்த மாணவர் சேர்ந்திருக்கிறார். இது போல ஒன்று இரண்டு அல்ல, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தங்களுடைய கல்லூரி நல்ல கல்லூரியா இல்லையா என்பது கூட தெரியாமல் எங்கேயோ திசை திருப்பப்பட்டு மடைமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு நல்ல கட் ஆஃபை கையில் வைத்திருந்தும் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரிக்கு செல்ல நேருகிறார்கள். இதற்கு காரணம் இன்னும் நாம அவேர்னஸ் கிராமப்புற மாணவர்களிடையே, அதே போல படிப்பு அறிவு இல்லாத பெற்றோர்களிடையே இன்னும் நாம கட்டாயம் கொடுக்கணும். ஏனென்றால் ஒரு யாரு சொன்னாலும் அதை அப்படியே நம்பிக்கிட்டு கல்லூரியை போய் நேர்ல விசிட் பண்ணாம அந்த கல்லூரியானது நல்ல கல்லூரியா, அந்த கல்லூரியில படிச்ச நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமா, திறமையை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பை கொடுப்பார்களா, இதெல்லாம் தெரியாமல் பாஸ் பண்ண கூட வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய கல்லூரியில 199, 199.5 போன்ற கட் ஆஃப் எடுத்த மாணவர்கள் எல்லாம் அங்கே போய் சேர்வது என்பது நெஞ்சம் பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். நம்முடைய மாணவர்களுக்கு இன்னும் நம்ம தமிழக அரசு முன் வந்து directorate of technical education கட்டாயமாக முன் வந்து மெயினாக கிராமப்புற மாணவர்களிடையே, படிப்பு அறிவு இல்லாத பெற்றோர்களிடையே கட்டாயமாக இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். ஏனென்றால் ஒரு கிராமப்புறங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு பெற்றோர்கள் கூலி வேலைக்கு சென்று கிராமம் கிராமமாக சென்று ரத்தத்தை வியர்வையாக்கி உழைத்து தங்களுடைய மாணவர்களை படிக்க வைத்து என் குடும்பம் அடுத்த சந்ததியிலாவது நன்றாக இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இப்படிப்பட்ட கல்லூரிகள் எது என்பது கூட இன்றும் தெரியாமல் இருப்பதுதான் உண்மையாலுமே நாம் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதனால கட்டாயமாக அப்படிப்பட்ட ஒரு குடும்பம், நன்றாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை பெற்றிருக்கக்கூடிய குடும்பங்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டுமே தவிர தவறான கல்லூரியை சூஸ் பண்ணி அவர்கள் வாழ்க்கையில் கீழே செல்லக்கூடாது என்பதற்காக கட்டாயம் டோட் அல்லது தமிழக அரசு இந்த நடவடிக்கையை துரிதப்படுத்தி எல்லா ஊர்களிலும் இந்த டிஎன்இஏ கவுன்சிலிங் அட்லீஸ்ட் வெப்சைட்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அங்கங்க ஒரு சென்டரை போட்டு கட்டாயமாக அங்கே மாணவர்களை வரவழைத்து பிரசன்டேஷன் போல கொடுத்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணா இன்னும் நல்ல கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்ந்து தங்கள் வாழ்க்கையும் தங்கள் குடும்பத்தையும் கட்டாயமாக உயர்த்த முடியும் என்று நாம் நம்புகிறோம்.